சுதுமலையில் பிரபா. பிரபாகரன் சுதுமலையில் இருந்துதான் ஹெலிகாப்டர் மூலமாக இந்தியாவுக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். அதே சுதுமலையில் ஆகஸ்ட் இரண்டாம் தேதி பிரபாகரனை கொண்டு வந்து இறக்கியது இந்திய ஹெலிகாப்டர். சுதுமலையில் பிரபாகரன் இறங்கிய போது யாழ் குடாநாடெங்கும் புலிகள் இயக்கத்தினரால் ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. சந்திகள் தோறும் ஆயுதம் தாங்கிய புலிகள் இயக்க உறுப்பினர்கள் பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டிருந்தனர். ஊரடங்கு உத்தரவை அமுல் நடத்தும் பொறுப்பு சங்கரிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்தது. சுதுமலையில் இறங்கிய பிரபாகரனை இந்திய படையினர் தமது கவச வாகனம் ஒன்றில் ஏற்றிச் சென்றனர். பிரபாகரனோடு அப்போது தமிழ்நாட்டில் இருந்த கிட்டுவும் வந்திருந்தார். புலிகள் இயக்க அலுவலகத்தில் பிரபாகரனை மாத்தேயா வரவேற்றார். ஆயுதங்களை ஒப்படைக்கும் நடவடிக்கைக்கு புலிகள் இயக்கத்திற்குள் அதிருப்திகள் ஏற்பட்டன. திருமலை மாவட்ட தளபதி புலேந்திரன் ஆயுத ஒப்படைப்பு தொடர்பாக மனச்சோர்வடைந்தவராக காணப்பட்டார். திருமலையில் உள்ள நெருக்கடிகள் தீரவில்லை. இந்நிலையில் ஆயுதங்களை ஒப்படைப்பது சரியாக இருக்காது என்றார் புலேந்திரன். ஆயுத ஒப்படைப்பு விடயத்தில் பிரபாகரனுக்கும் விருப்பம் இருக்கவில்லை. ஆயினும் இந்தியாவோடு பேச்சில் உடன்பாடு தெரிவித்தாயிற்று. எனவே முதல் கட்டமாக ஒரு தொகுதி ஆயுதங்களை ஒப்படைக்கலாம், அதன் பின்னர் சூழ்நிலையை பார்த்து முடிவு செய்யலாம் என்று தீர்மானித்தார் பிரபாகரன். ஆயுத ஒப்படைப்பு. ஒப்படைக்கும் ஆயுதங்கள் விடயத்திலும் ஒரு தந்திரம் செய்தார்கள் புலிகள் இயக்கத்தினர். ஏனைய இயக்கங்களை தடை செய்த போது கைப்பற்றிய ஆயுதங்களில் பாவனைக்கு உதவாதவை பல இருந்தன. இபிஆர்எல்எஃப் இயக்கத்திடம் கைப்பற்றிய மோட்டார் செல்கள் பார்வைக்கு பொலிவாக பெருமளவில் இருந்தன. அவை உத்தரவாதம் இல்லாதவை என்பதால் பாவிக்கப்படாமல் கிடந்தன. புலிகள் இயக்கத்திடமும் பாவனைக்கு உதவாத ஆயுதங்கள் இருந்தன. அவற்றையெல்லாம் ஒன்று திரட்டி அவற்றோடு சில நல்ல ஆயுதங்களையும் கலந்து ஒப்படைக்க திட்டமிட்டனர் புலிகள். ஆகஸ்ட் ஆறாம் தேதி பலாலி இராணுவ தளத்தில் ஆயுதங்களை ஒப்படைக்கச் சென்றார் யோகி. புலிகள் இயக்க முக்கிய தளபதிகள் எவரும் செல்லவில்லை. யோகியைத்தான் அனுப்பி வைத்தனர். ஆயுத ஒப்படைப்பின் அடையாளமாக தனது பிஸ்டலை ஜெனரல் சேப்பால ஆட்டிக்கலவிடம் ஒப்படைத்தார் யோகி. அதனைத் தொடர்ந்து கொண்டு சென்ற ஏனைய ஆயுதங்கள் ஒப்படைக்கப்பட்டன. தொலைக்காட்சிக்காரர்களும் புகைப்பட பிடிப்பாளர்களும் ஆயுத ஒப்படைப்பை படமாக்கினார்கள். பத்திரிகையாளர்கள் ஆயுத ஒப்படைப்பு பற்றிய செய்திகளை பத்திரமாக குறிப்பெடுத்துக் கொண்டனர். ஆயுதங்களை மேலோட்டமாக பார்வையிட்ட செய்தியாளர்களுக்கு ஆச்சரியம். முதல் தொகுதியாக ஒப்படைக்கப்பட்ட ஆயுதங்களே இத்தனையா என்பதுதான் அந்த ஆச்சரியத்திற்கு காரணம். கிட்டத்தட்ட பெரும்பாலான ஆயுதங்களையும் ஒப்படைத்து விட்டார்கள் போலத்தான் இருக்கிறது என்றெல்லாம் ஆச்சரியப்பட்டுக் கொண்டார்கள். ஆயுதங்களை பொறுப்பெடுத்தவர்களுக்கும் ஒப்படைத்த புலிகள் இயக்கத்தினருக்கும் தான் அந்த ஆயுதங்களின் தரம் பற்றிய ரகசியம் தெரியும். இலங்கை அரசாங்கத்திற்கு புலிகள் முதற்கட்டமாக ஒப்படைத்த ஆயுதங்களின் தரம் தெரிந்தாலும் அது பற்றி வெளியே சொல்ல முடியாத தர்ம சங்கட நிலைமை.
வெளியே சொன்னால் ஒப்பந்த எதிர்ப்பாளர்களுக்கு மெல்வதற்கு அவலை கொடுத்த மாதிரியாகிவிடும். படமெடுக்க பொலிவாக தெரிகிறதே, இப்போதைக்கு அது போதும் என்ற நிலையில்தான் இருந்தது அரசாங்கம். புலிகள் ஆயுதங்களை ஒப்படைத்ததை தொடர்ந்து ஏனைய இயக்கங்களும் ஆயுதங்களை ஒப்படைக்க தமது பிரதிநிதிகளை அனுப்பினார்கள். ஆயுத ஒப்படைப்போடு வடக்கு கிழக்கில் காலூன்றி விட வேண்டும் என்பதுதான் ஏனைய இயக்கங்களின் நோக்கம். அந்த நோக்கத்தை எப்படியாவது முறியடித்து விட வேண்டும் என்பதில் புலிகள் இயக்கத்தினரும் கவனமாக இருந்தனர். அதேவேளை இந்திய படையினரின் வருகையோடு இலங்கை படையினர் ஆபரேஷன் லிபரேஷனில் நிலை கொண்ட பகுதிகளிலிருந்து வெளியேறி முன்னைய முகாம்களுக்கு திரும்பினர். சுத்தப்படுத்தல். யாழ் கோட்டை இராணுவ முகாம் முன்பாக இருந்த மிதிவடிகளை அகற்றும் பணியில் இந்திய படையினர் ஈடுபட்டனர். அந்த பணியில் இந்திய படை வீரர்கள் சிலர் மிதிவடியில் சிக்கி பலியானார்கள். அந்த செய்தி இந்திய படையினர் மீது மக்களுக்கு அனுதாபத்தை ஏற்படுத்தியது. மிதிவடிகளை அகற்றும் பணிகளில் ஈடுபட்டு காயமடைந்த இந்திய படை வீரர்கள் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக சேர்ப்பிக்கப்பட்டனர். விவரமறிந்து பொதுமக்கள் பலர் மருத்துவமனைக்கு முன்பாக திரண்டு விட்டனர். காயமடைந்த படை வீரர்களுக்கு ரத்தம் வழங்குவதற்காகவே மக்கள் தாமாக முன்வந்து சென்றிருந்தனர். இத்தனைக்கும் ரத்தம் தேவை என்று வேண்டுகோள் எதுவும் விடுக்கப்படவில்லை. மக்களின் கரிசனை இந்திய படையினரை நெகிழ வைத்தது. இலங்கை இந்திய ஒப்பந்தத்திற்கு இலங்கையின் தென்பகுதியில் எதிர்ப்பு கிளம்பியிருந்தது. ஒப்பந்தம் தமிழ் மக்களுக்கு சாதகமானது என்ற எண்ணம்தான் எதிர்ப்புக்கான முக்கிய காரணமாக இருந்தது. இதே சமயம் தமிழ்நாட்டிலும் ஒப்பந்தத்துக்கு எதிரான ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற ஆரம்பித்தன. ஒப்பந்தத்துக்கு எம்ஜிஆரும் ஆதரவு என்பதால் ஒப்பந்தம் அநீதியானது என்று பிரச்சாரம் செய்வது திமுக தலைவர் கருணாநிதிக்கு அவரது சொந்த அரசியல் நலனுக்கு ஏற்றதாக இருந்தது. பிரபாகரனின் முடிந்த முடிவு தமிழீழம்தான். ஒப்பந்தத்தை பிரபாகரன் மனப்பூர்வமாக ஏற்கவில்லை, நிர்பந்தம் காரணமாகவே ஏற்றுக்கொண்டார் என்ற செய்தி வை கோபாலசாமி மூலமாக கலைஞர் கருணாநிதிக்கு கிடைத்தது. தீக்கிரையான பிரதிகள். தமிழ்நாட்டில் ஒப்பந்தத்துக்கு எதிரான ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்படுவதை புலிகளும் விரும்பினார்கள். கி வீரமணி தலைமையிலான திராவிடர் கழகத்துக்கும் பிரபாகரனின் மனநிலை தெரிவிக்கப்பட்டது. திராவிடர் கழகத்தோடு நெருக்கமான தொடர்பு வைத்திருந்தவர் பேபி சுப்பிரமணியம். அவர்தான் அப்போது புலிகள் இயக்க அரசியல் செயலாளராகவும் இருந்தவர். இலங்கை இந்திய ஒப்பந்த பிரதிகளை தீக்கிரையாக்கும் போராட்டம் ஒன்றை நடத்தியது திராவிடர் கழகம். மதுரையில் நெடுமாறனும் ஒப்பந்த பிரதிகளை தீயிட்டு கொளுத்தும் போராட்டத்தை ஆரம்பித்தார். இந்த நிலையில் எம்ஜிஆர் தலைமையிலான அதிமுக எடுத்த நிலைப்பாடு கொஞ்சம் சுவாரஸ்யமானது.
இந்திய இலங்கை ஒப்பந்தத்தை ஆதரித்து பண்ருட்டி ராமச்சந்திரனும் நெடுஞ்செழியனும் கருத்து வெளியிட்டனர். அதிமுக அமைச்சரவையில் இருந்த காளிமுத்து ஒப்பந்தத்தை எதிர்த்து கூட்டங்களில் பேசினார். இரண்டு கருத்துக்களையுமே எம்ஜிஆர் அனுமதித்தார். மத்திய அரசை திருப்திப்படுத்த பண்ருட்டி ராமச்சந்திரன், நெடுஞ்செழியன் ஆகியோரின் கருத்து பயன்பட்டது. திமுகவுக்கு ஈடுகொடுக்க காளிமுத்துவின் பேச்சு பயன்பட்டது. இதனை கிண்டல் செய்து துக்ளக் சஞ்சிகை ஒரு கார்ட்டூனை வெளியிட்டிருந்தது. எம்ஜிஆருக்கு ஆறு முகங்கள். அந்த ஆறு முகங்களும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பணிகளை செய்வது போல கிண்டல் அடித்திருந்தது துக்ளக். ஒப்பந்தத்தை எம்ஜிஆர் எதிர்க்கவில்லை. ஆனாலும் பிரபாகரனுடன் இருந்த தனது நல்லுறவை எம்ஜிஆர் துண்டிக்கவும் இல்லை. சென்னை கடற்கரையில் ஒரு மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. ராஜீவ்காந்தியும் எம்ஜிஆரும் கலந்து கொண்ட அந்த கூட்டத்தில் ராஜீவ் எம்ஜிஆரை பாராட்டி பேசினார். இலங்கை இந்திய ஒப்பந்தம் உருவாகுவதற்கு எம்ஜிஆர் தான் காரணம் என்று பாராட்டினார் ராஜீவ்காந்தி. தமிழகத்தில் ஒப்பந்தத்துக்கு எதிரான எதிர்ப்புகளை பலவீனப்படுத்தவும் நெருங்கி வந்த தேர்தலுக்கு ஒப்பந்தத்தை வைத்து தமிழக மக்களின் ஆதரவை திரட்டவுமே அக்கூட்டம் நடத்தப்பட்டது. எம்ஜிஆரின் கரத்தோடு தனது கரத்தை கோர்த்து கூட்டத்தினர் முன்பாக கரங்களை உயர்த்தி காண்பித்தார் ராஜீவ்காந்தி. சுதுமலை கூட்டம். யாழ்ப்பாணம் சுதுமலையிலும் ஒப்பந்தம் தொடர்பாகவும் ஆயுத ஒப்படைப்பு தொடர்பாகவும் விளக்கமளிக்க ஒரு மாபெரும் கூட்டத்தை நடத்தினார்கள் புலிகள். முதன் முறையாக பொதுக்கூட்டம் ஒன்றில் உரையாற்றப் போகிறார் பிரபாகரன். அக்காலகட்டத்தில் பிரபாகரனை பற்றி தெரியாதவர்கள் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் பிரபாகரனை நேரில் கண்டவர்கள் மிக குறைவு. முதன் முறையாக பகிரங்க கூட்டத்தில் பிரபாகரன் தோன்றப் போகிறார் என்ற செய்தி பரவியதும் சுதுமலையில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் கூடினார்கள். சுதுமலை அம்மன் கோயில் அருகே உள்ள வயல்வெளிகளில் மக்கள் வெள்ளம்.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக அற்புதனின் எழுத்துக்களை ரசிப்பதற்கும் ஈழத்தமிழ் அரசியலின் ஒரு பகுதியினை அறிந்து கொள்வதற்கும் உதவியாக இருக்கும். அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.